நியாயம் சொல்ல வந்த சிவன் பற்றி கதை சொல்கிறேன். ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னால் திருக்கழுக்குன்றத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயியும் மனைவி பிள்ளையோட வசதி இருக்கிறான். அவனுக்கு எவ்வளோ உழைச்சாலும் அவனோட கஷ்டம் தீரலை. அப்பப்போ கடன் வாங்கி கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த கடன் வாங்கின கடன் கொடுத்தவன் பொல்லாதவன், ரொம்ப வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி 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 வாங்குறவன். இவர் அப்பப்போ சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் கொண்டு கடனுக்கு தான் கொடுப்பாரு. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், அதை குறித்து வைக்காமலோ அதை காட்டிக்காமலோ திருப்பி திருப்பி வட்டி வாங்கிக்கிட்டே இருப்பான். அப்படிங்கிறப்ப அவர் ஒரு அளவுக்கு மேலே அவரால் தாங்க முடியல. என்னய்யா, நான் வாங்கினது கொஞ்சம் பணம் தான், நான் கொடுத்துருக்கேன் அந்த விட அஞ்சு மடங்கு கூட கொடுத்துருக்கேனே, நீங்கள் இன்னும் என்கிட்ட பணம் கேட்குறீங்களே அப்படிங்கிறப்போ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஏங்க நான் வாங்கின ப கடனை கொடு அப்படின்னு கேட்பார். உடனே இவனுக்கு என்ன செய்யணும், இப்போ அவனே சொல்லுவார், ஐயா வேறு வழி இல்லையா, நீங்கள் வந்து என்கிட்ட இவ்வளோ வட்டி வாங்கிட்டீங்க, இப்போ எனக்கு கொடுக்க முடியலங்கிறப்ப அதெல்லாம் தெரியாது. என்னென்னா ஊரில் பஞ்சாயத்தை கூட்டி நியாயம் கேட்க சொ பஞ்சாயத்து வைப்பாங்கள்ல கிராமங்களில், ஊர் தலைவன்ட்ட சொல்லி எனக்கு இவ்வளோ பணம் தரணும், வாங்கினான் இப்போ தரமாட்டேங்கிறான் அப்படின்னு என் மேலே புறாது கொடுப்பான். உடனே அவன் அவன் விசாரிப்பாங்க. விசாரித்து அந்த கு அந்த குடியா அந்த விவசாயி மேலேயே த தவறு இருக்குது, அவன் பணத்தை கொடுக்க தான் செய்யணும்னு தீர்ப்பு சொல்லிடுவாங்க. வீட்டில் இருந்தால் ரொம்ப கவலையாக இருப்பான். அவன் மனைவி வந்து கேட்பா, ஏங்க ரொம்ப கவலையாக இருக்கீங்க? சொல்லி சொல்லுவான், நம்ம வட்டிக்கு வட்டி கொடுத்து ரொம்ப கொடுத்துட்டோம், அதனால அன்றைக்கி அவன் ஆயிரம் வாங்கினா பதினஞ்சாயிரம் கிட்ட நம்ம வட்டி கொடுத்துருக்குறோம், ஆனாலும் அந்த ஆயிரம் தான் அவர் மொ மொத்தமாக உடனே கொடுன்னு கேட்குறாரு அப்படின்னோடனே அவள் வந்து ரொம்ப சிவன் மேலே பக்தி உள்ளவா. கஷ்ட எவ்வளோ கஷ்டத்துலேயும் தினம் சிவன் கோயிலுக்கு போய் விளக்கு போட மறக்க மாட்டாள். ஒவ்வொரு நாளும் த சிவனை போய் கும்பிட்டு கும்பிட்டு வருவாள். அன்றைக்கி இந்த மாதிரி தீர்ப்பு சொன்னோன்னா அவளுக்கு மனசு ரொம்ப வருத்தப்பட்டு சிவன்கிட்ட போய் வேண்டுவா, சிவபெருமானே, ஏன் ஐயா எங்களை இவ்வளோ சோதிக்கிற, இவ்வளோ பணம் கொடுத்தோம் அந்த வட்டி அந்த வட்டி கடைக்காரன் எங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறானே, இதுக்கு ஒரு வழி கிடையாதான்னு சொல்லி அழுதுட்டு வீட்டுக்கு வந்துடுவா. ராத்திரி அவள் கனவுல, நாளைக்கு திருப்ப பஞ்சாயத்தை கூட்டு நியாயம் கேளு, உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. ஒரு நாள் மறுநாள் இவ திருப்பி அந்த பஞ்சாயத்து தலைவரை போய் கேட்குறா, ஐயா எனக்கு ப பஞ்சாயத்து கூட்டி எனக்கு நியாயம் சொல்லணும் அப்படிங்கிறா. அவர் தான் அன்றைக்கே நியாயம் சொல்லிட்டோன்னம்மா, அப்புறம் என்ன நியாயம்? இல்லை, இன்னொரு தடவை நீங்கள் நியாயம் கேளுங்க, அது எனக்கு என்ன குறை கேளுங்க அப்படின்னா சரின்னு பஞ்சாயத்து கூடி நியாயம் கேட்குறாங்க. அப்போ ஒரு வயசான ஒரு ஒருத்தர் வராரு. அந்த அந்த இடத்துக்கு வந்து இவன் எப்பப்போ பணம் கொடுத்தான், அது எப்பப்போ பணம் வட்டி வாங்கினான் அப்படிங்கிற கணக்கை அவர் வரிசையாக சொல்லுவார் அந்த வந்த வயசானவர். உடனே ஊர் மக்கள்லாம், என்னப்பா நீ இப்படி பொய் கணக்கு சொல்லியிருக்க, இத்தனை வட்டி ஆயிரரூவா ஐயாயிரரூவா வட்டினா இருபத்தாயிரம் வட்டி வாங்கியிருக்கிற, அப்புறம் இன்னும் என்ன வட்டி கேட்குறேன்னு சொல்லி அவன் மேலே தப்பு சொல்லி கேஸை தள்ளுபடி பண்ணு, நீ தான் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த வட்டி வாங்கினவன்ட்டே எல்லாரும் கடுமையாக தீர்ப்பு சொல்லும்போது, ஆனால் அந்த தீர்ப்பு தீர்ப்பு சொன்ன உடனே அவளுக்கு தீர்ப்பு அவளுக்கு ஜெயிப்பாடுது. ஜெயித்த உடனே அந்த வட் முதியவர் வந்தார்ல, வயசானவர், அவர் திடீர்னு அப்படி காணா போயிடுறாரு. ஆனால் அவர் நின்ன வரைக்கும் அந்த இடமெல்லாம் அப்படியே நெருப்பில் நிற்கிற மாதிரி எல்லாருக்கும் உட்காந்தே இருக்க முடியல, அப்படியே எரியுது, மேலெல்லாம் எரியுது. என்னது திடீர்னு இவ்வளோ எரியுது இவ்வளோ எரியுதுன்னு சொல்கிறப்போ மக்கள்லாம் எதனால இப்படி எரியுது, அவர் உடம்பெல்லாம் அவங்களுக்கு தகதான்னு எரியுது, எதனால எதனாலங்கிறப்போ உடனே ஒரு அசிரியர் வாக்கு கேட்குது. பொய் சொல்கிறவங்களும் அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறவங்களையும் தவறு செய்கிறவங்களையும் தண்டிக்கிறதுக்கு நான் நெருப்பு அக்னி பிழம்பாக தான் வருவேன். நான் வந்து இந்த பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் உள்ள இறைவன் நான் தான் வந்து தீர்ப்பு சொல்ல வந்தேன். என்னை பார்க்கணுன்னா என்னுடைய இடத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அசிரியர் வாக்கு கேட்கும். உடனே எல்லா மக்களும் ஓடுவாங்க அந்த கோயிலை நோக்கி. கோயிலை நோக்கி ஓடுனா அங்கே சிவன் வந்து அப்படியே அக்னி அக்னி பழம்பாக நின்று காட்டுவார். காட்டும் எல்லா மக்களும் சங்க சிவ சிவ சங்கரா நமச்சிவாயா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டார் இறைவா போற்றி அப்படின்னு அப்படியே விழுந்து வந்து கும்பிடுவாங்க. அப்பா சொல்லுவார், தப்பு செய்கிறவங்களையும் தவறு செய்கிறவங்களையும் தண்டிக்கிறதுக்குன்னா என்னுடைய அக்னி அக்னி ரூபத்தில் இருந்தால் நான் வந்து அவங்களுக்கு நியாயம் சொல்லுவேன்னு சொல்லி மக்கள் சொன்னோன்னா மக்கள் பழையபடி பழையபடி விழுந்து வணங்கிட்டு, இனிமேல் நாங்கள் அந்த தப்பை செய்ய மாட்டோம், ஊர் மக்கள்லாம் எல்லோரும் நல்லா ஒற்றுமையாக நல்லா இருக்கிறோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு விழுந்து கும்பிட்டோன்னே அந்த இறைவன் வந்து மறைஞ்சிருவார்.